வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழில் ராமாயணத்துலேருந்து ஒரு பாடல் பார்க்கலாம். ராமாயணத்தில் என்னன்னா, ஒரு ஜனகன் ஜனகன் கிட்ட இருந்த சிவதனுசுவை வந்து ராமர் உடைத்தார், சீதை மணந்தார் என்பது நமக்கு எல்லாம் தெரியும். அந்த சிவதனுசுவை த ஜனகர் வந்து பகை பகைவர்கிட்ட இருந்து போரிட்டு தான் வாங்குறார். அந்த போரிட்டு வரும்போது இந்த தேவர்கள்லாம் பார்க்குறாங்க. என்ன ஆகுதுன்னா, அவன் ஜனகரோட கை வந்து கொஞ்சம் சரிந்து கொண்டே வருவதை பார்க்குறாங்க. என்ன இது, இவர் தோத்து விடுவார் போல இருக்கிறது. இந்த சிவதனுசுவை வந்து ஜனகன் கைப்பற்ற வேண்டும், அந்த சிவதனுசுவை ஜனகன் போய் வைத்திருக்க வேண்டும், அதை வந்து ராமர் வந்து உடைக்க வேண்டும், உடைத்தால்தான் சீதைக்கு திருமணம் செய்து தர வேண்டும், சீதைக்கு திருமணம் செய்து தந்தால்தான் ராவணன் வந்து தூக்கி சென்று அப்புறம் ராவணனை ராமன் அழிக்க வேண்டும். இத்தனை கதை நடக்கணும். தேவர்களோட கோரிக்கை அது. அப்போ தேவர்களை இவ்வளோ பிளான் பண்ணி வச்சுருந்தா ஜனகர் இந்த தோத்துட்டார்னா எப்படி, பகைவர்கிட்ட இருந்து இந்த இந்த சிவன் வில்லை ஜெயிக்கவில்லை என்றால் எப்படி என்று நினச்சிட்டு சே அந்த தேவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஜனகனுக்கு உதவுகிறாங்க. உதவும் போது அந்த உதவுனதை வச்சு அந்த அந்த பகைவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, காக்கையை பார்த்த கோட்டான் எப்படி பயந்து ஓடிவிடுமோ அது மாதிரி இந்த கோட்டானை பார்த்து காக்கை பகலில் போயிடும், காக்கையை பார்த்து கோட்டானை இரவில் ஜெயிச்சிடும். அது மாதிரி பார்த்துட்டு அந்த அந்த நேரத்தை சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சு தேவர்களாம் தேவர்கள்லாம் இவங்களுக்கு உதவுறாங்களே, நம்ம அவ்வளோதான் தோற்றுருவோன்னு தெரிஞ்சு அதை தெரிந்து அந்த காலம் மறிந்து செய்கிறத செஞ்சுட்டு அந்த எதிரி படைகள்லாம் அஞ்சு நடுங்கி போனாங்க அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலை நான் சொல்கிறேன். மல் காக்கும் மணிப்புயத்து மன்னன் இவன் மழவிடையோன் வில் காக்கும் வாள் அமருள் மெலிகின்றான் என இறங்கி எல் காக்கும் முடி விண்ணோர் படை ஈந்தார் என வேந்தர் அல் காக்கை கூகையை கண்டு அஞ்சினவாம் என அகன்றார். மல்காக்கும் மணிப்புயத்து, நல்ல மல்லுக்கு நின்று போரிட்டு ஜெயிக்கும் மணிப்புயத்துனா நல்ல ஒரு புஜம், போரில் ஜெயிக்கக்கூடிய ஒரு தோள் பலம் கொண்டவன் மன்னன் இவன். மழவிடையோன், மழவிடையோன் என்றால் சிவன், விடை என்றால் காளை, அந்த காளை ஏறி வரக்கூடிய சிவன் வில் காக்கும் வாள் அமருள் மெலிகின்றான் என இறங்கி, ஐயோ இவனை தோத்துருவான் போல இருக்கே என்று இறங்கி கருணைப்பட்டு எல் காக்கும் முடி விண்ணோர், நல்ல ஒரு கிரீடங்கள் எல்லாம் அணிந்த விண்ணோர்கள் தேவர்கள் படை ஈந்தார் என படையெல்லாம் படைபலம் நான்கு வகை படையும் கொடுக்குறாங்க. ரத கஜ துரக பதாதி, அதாவது ரதம் என்றால் தேர்ப்படை, கஜ என்றால் யானைப்படை, துரகை என்றால் குதிரைப்படை, பதாதி என்றால் கால ஆட்படை, பாதம் ஆதி பதாதி என்றால் காலால் நடக்கிற கா ஆட்கள், காலாட்படைகள். இந்த நான்கு படைகளையும் கொடுத்து உதவுனதுனால அல் காக்கை இரவில், அல் என்றால் இரவு, அல் காக்கை இரவுல காக்கை வந்து கூகையை கண்டு அஞ்சினார் என அகன்றார்.
கோட்டானை பார்த்து எப்படி பயந்து ஓடிடுமோ அது மாதிரி இரவு காக்கை கோட்டானை கண்டு பயந்தது போல் பயந்து ஓடினார் என்று கம்பர் எழுதுகிறார். ரொம்ப அழகான பாடல் இல்லையா? மல்காக்கும் மணி புயத்து மன்னன் இவன் மழவிடையோன் வில் காக்கும் வாள் அமருள் மெலிகின்றான் என இரங்கி எல் காக்கும் முடி விண்ணோர் படை வேந்தர் படை ஈந்தார் என வேந்தர் அல் காக்கை கூகையை கண்டு அஞ்சினவாம் என அகன்றார். அது ராத்திரியில் காக்கை எப்படி கோட்டனை பார்த்து பயந்து ஓடுமோ அந்த மாதிரி எல்லாம் பயந்து ஓடிட்டாங்களாம். பயந்து ஓடினோடனே அந்த சிவவில்லை ஜனகன் கைப்பற்றி வென்று விட்டான். அதுதான் கதை. வாழ்த்துக்கள், நன்றி. கேளுங்க.